சுவாமியே சரணம் ஐயப்பா. கார்த்திகை முதல் தை மாதம் வரை, இல்லை இல்லை, ஆண்டின் ஒவ்வொரு நொடியும் உலகெங்கும் உள்ள கோடான கோடி ஐயப்ப பக்தர்களின் உயிர்மூச்சில், இதயத்தின் அசைவில் எதிரொலிக்கும் ஒரே மந்திரம்தானது: சுவாமியே சரணம் ஐயப்பா. இது வெறும் கோஷமல்ல, இது ஆத்மாவின் அழைப்பு. நம்மைச் சுற்றியுள்ள ஒவ்வொரு உயிரிலும் இறைவனைக் காணும் அந்த பரவச நிலை. கருப்பு உடையை அணிந்து இந்த உலகில் உள்ள அத்தனை வேற்றுமைகளையும் உதறிவிட்டு, செவிகளில் துளசி மாலையும் கண்களில் தூய்மையான பக்தி பிரவாகமும் மட்டுமே சுமந்து, வயது வித்தியாசமின்றி நிலையறியாது ஒருவரை ஒருவர் சாமி என்று அழைக்கும் மகத்தான தத்துவத்தை உலகுக்கு உணர்த்தும் புனித யாத்திரை இது. சாதி, மதம், ஏழை, பணக்காரன் என்ற எந்த பேதமும் இல்லை. மலை ஏறத் துவங்கிய அந்த நொடியில் நாம் அனைவரும் ஐயப்பனே. அத்தனை பேருக்குள்ளும் வீற்றிருக்கும் தெய்வீக சக்தி அவர். யார் இந்த Ayyappan? சிவபெருமானின் அம்சமும் மகாவிஷ்ணுவின் மாய சக்தியும் இணைந்து ஹரிஹரசுதனாய் அவர் அவதரித்த அந்த தெய்வீக இரகசியம் என்ன? உலகையே அச்சுறுத்தி தேவர்களைச் சிறை வைத்த மகிஷியை அழிக்க வந்த அந்த பாலகன் தன் பன்னிரண்டாவது வயதில் எப்படி புலியின் மீது கம்பீரமாக ஏறி அமர்ந்து Sabarimala சந்நிதானத்தில் நம்மை காக்க அமர்ந்தார்? நாற்பத்து ஒன்று நாள் விரதம் என்பது வெறும் சடங்கல்ல. அது மனித உடலையும் மனதையும் தூய்மைப்படுத்தி ஆன்மாவை ஒளிமயமாக்கும் ஒரு நுட்பமான அறிவியல் பின்னணி என்ன? வாருங்கள், ஐயப்ப சுவாமியின் வரலாற்றின் ஒவ்வொரு புனித பக்கத்தையும் திறந்து நம்முடைய ஆன்மா அவரிடம் சரணடையும் Sabarimala யாத்திரையின் உச்சபட்ச ஆனந்தத்தையும் மகத்துவத்தையும் விரிவாகக் காணலாம். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடந்த அந்த பிரம்மாண்டமான பாற்கடல் கடைதல் நிகழ்வில் அசுரர்களின் சூழ்ச்சியை முறியடிக்க மகாவிஷ்ணு தன் எல்லையற்ற மாயை சக்தியால் பேரழகு பொருந்திய மோகினியாக அவதாரம் எடுத்தார். பிரபஞ்சத்தின் ஆதி சக்திகளான ஈசனும் மோகினியும், அதாவது சிவமும் விஷ்ணுவும் இணைந்த அந்த ஒரு வினாடி, காலத்தின் கட்டளைப்படி உலகை காக்கும் நோக்குடன் அவர்கள் இருவரின் அம்சமாக ஒரு தெய்வீக குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையே தர்மசாஸ்தா ஹரிஹரசுதன். ஆம், சங்கரனும் நாராயணனும் இணைந்து இந்த உலகிற்குக் கொடுத்த அற்புத பரிசுதான் Ayyappan. அந்த காலகட்டத்தில் அசுரக் கூட்டத்தில் வந்த மகிஷாசுரனின் சகோதரி மகிஷி. பிரம்மனிடம் அவள் பெற்ற வரமோ மிகவும் கொடியது. சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் மகனாக பிறந்த ஒரு குழந்தையால் மட்டுமே தனக்கு மரணம் நேர வேண்டும். இந்த ஆணவ வரத்தால் கிடைத்த பலத்தை பயன்படுத்தி அவள் தேவர்களை சிறைபிடித்தாள். தர்மம் தலைகுனிந்து நின்ற அந்தப் பொழுதில் அநீதியை அழித்து மீண்டும் தர்மத்தை நிலைநாட்ட பூமியில் தோன்றிய அவதாரமே மணிகண்டன். குழந்தைச் செல்வம் இல்லாமல் ஏக்கத்திலும் சோகத்திலும் தவித்த பந்தள நாட்டு மன்னர் ராஜசேகரன் ஒரு நாள் காட்டில் பம்பா நதிக்கரையில் கண்டெடுத்தார் அந்த குழந்தையை. குழந்தையின் கழுத்தில் சூரியனைப் போல் ஜொலிக்கும் மணிமாலை.
தவம் செய்த மன்னனுக்கு தெய்வ ஒளியுடன் காட்சியளித்த அந்த பாலகன் இறைவனே வழங்கிய பிரசாதம். துறவி ஒருவரின் ஆலோசனைப்படி அந்த குழந்தையை தனது நெஞ்சில் அள்ளிச் சென்ற மன்னர் அந்த குழந்தைக்கு மணிகண்டன் என்று பெயரிட்டு சொந்த மகனாகவே வளர்த்தார். மணிகண்டன் வெறும் புதல்வன் அல்ல, அவர் மன்னருக்கு கிடைத்த வரம். அவரது வருகைக்குப் பிறகுதான் பந்தள நாடு அனைத்து வளங்களையும் பெற்றுத் தழைத்தோங்கியது. மணிகண்டன் வளர்ந்தது அரசவையில்தான் என்றாலும் அவரது செயல்பாடுகள் அனைத்தும் தெய்வீகமாகவே இருந்தன. குருகுலத்தில் அவருக்கு கிடைத்த கல்வியின் பலனாக அவருடைய குருவின் வாய் பேச முடியாத மகனுக்கு பேசும் சக்தியை அளித்து உலகிற்குத் தான் ஒரு சாதாரண மனிதன் அல்ல, சர்வ வல்லமை படைத்த தெய்வம் என்பதை இளம் வயதிலேயே நிரூபித்தார். மன்னர் ராஜசேகரன் தனது வாரிசான மணிகண்டனுக்கே மணிமகுடம் சூட்ட விரும்பினார். இந்த அளவு கடந்த பாசம் தன் மகனுக்கு மணிமகுடம் சூட்ட விரும்பிய ராணியின் மனதில் சூழ்ச்சிக்கு வித்திட்டது. மந்திரியின் துர்போதனைகளைக் கேட்ட ராணி ஒரு நாடகம் ஆடினாள். தாயின் பாசத்திற்கு முன் தெய்வமும் தன் சக்தியை அடக்கிக் கொள்ள வேண்டுமே. கொடிய தலைவலி வந்ததாக நடித்தாள் ராணி. இந்த தலைவலி குணமாக புலிப்பால் மட்டுமே தேவை என்று மந்திரி கூற அரசவையே கலங்கி நின்றது. யாரும் துணியாத நிலையில் வெறும் பன்னிரண்டு வயது மட்டுமே நிரம்பிய அந்த தெய்வச் சிறுவன் மணிகண்டன் தாயின் நோயை குணப்படுத்த உலகைக் காக்க வேண்டும் என்ற அவதார நோக்கத்தை நிறைவேற்ற புலிப்பால் கொண்டுவரத் துணிந்தார். காட்டில் வீரநடை போட்ட மணிகண்டனை மகிஷி அரக்கி தடுத்து நிறுத்தினாள். அவதார நோக்கம் நிறைவேற வேண்டிய நேரம் அது. மணிகண்டன் அவளுடன் கடும் போர் புரிந்து அவளது ஆணவத்தை அழித்து அவளுக்கு முக்தி அளித்தார். மகிஷி வதம் முடிந்ததும் தேவலோகம் மட்டுமல்ல, பிரபஞ்சமே ஆனந்தத்தில் ஆடிப்போனது. தர்மம் மீண்டும் நிலைநாட்டப்பட்டது. தேவர்களின் தலைவன் இந்திரனே புலி வடிவத்தை எடுக்க, மற்ற தேவர்களும் புலியாக உருமாறியுடன் வர, நம் மணிகண்டன் அந்த புலியின் மீது கம்பீரமாக ஏறி அஞ்சா நெஞ்சத்துடன் பந்தள அரண்மனைக்குத் திரும்பி வந்தார். கண்களில் மணிமாலை, கைகளில் புலியின் கடிவாளம். புலிப்பால் கொண்டு வந்த மகனின் தெய்வீக ரூபத்தைக் கண்ட ராணி தன் தவறை உணர்ந்து கண்ணீர் விட்டு அழுதாள். மணிகண்டனின் தெய்வீக ரூபத்தைக் கண்ட மன்னர், அரசி, மக்கள் அனைவரும் பக்தி பரவசத்தில் விழுந்து வணங்கினர். தான் அவதாரம் எடுத்த நோக்கம் நிறைவேறிவிட்டதால் பூவுலகை விட்டுச் செல்லப் போவதாக மன்னர் ராஜசேகரனுக்கு மணிகண்டன் உணர்த்தினார். அப்பா, என் அவதார நோக்கம் முடிந்தது. இனி என் இருப்பிடம் இந்த மலைச்சிகரமே. பக்தர்களுக்கு அருள் பாலிப்பதே என் கடமை என்று விடைபெறத் தயாரானார். உன் நினைவாக நான் ஒரு கோயிலை கட்ட வேண்டும் மணிகண்டா என்று மன்னர் கதற, மணிகண்டன் ஒரு அம்பை எடுத்து எய்தார். அந்த அம்பு விழுந்த இடமே Sabarimala.
அங்கே பதினெட்டு படிகளுடன் கூடிய கோயிலைக் கட்டும்படி கட்டளையிட்டு மணிகண்டன் யோகப் பட்டத்துடன் தபஸ்வி கோலத்தில், அதாவது பிரம்மச்சாரி கோலத்தில் நிரந்தரமாக அமர்ந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கத் தொடங்கினார். ஐயப்பனின் வரலாற்றில் வாபரின் இஸ்லாமிய நண்பர் பங்கு மனிதாபிமானத்தின் உச்சம். வாபரை தனது ஆருயிர் நண்பராக ஏற்றுக்கொண்ட Ayyappan Sabarimala க்கு வரும் ஒவ்வொரு பக்தனும் முதலில் வாபரையும் வணங்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். இன்றும் Sabarimala யில் வாபருக்கான சந்நிதி அமைந்துள்ளது. இது மதம் கடந்த மனிதநேயத்தையும் ஒருமைப்பாட்டையும் போதிக்கும் அழியாத அடையாளம். Sabarimala யில் Ayyappan பிரம்மச்சாரி கோலத்தில் அமர்ந்திருப்பதால் இந்த புனித விரதம் மேற்கொள்ளும் பக்தர்கள் நாற்பத்து ஒன்று நாட்கள் தனிமையான தூய்மையான பிரம்மச்சரியத்தை கடைப்பிடிப்பது கட்டாயம். கோபத்தையும் ஆசையையும் காமத்தையும் வென்று தவக்கோலத்தில் இருப்பவனே ஐயப்பனைக் காணத் தகுதியுடையவன். ஐயப்பனின் பாதத்தில் சரணடைய பக்தர்கள் கடைப்பிடிக்கும் இந்த மகத்தான மண்டல விரதம் உலகிலேயே தனித்துவம் வாய்ந்தது. இது உடலை கட்டுப்படுத்துவது மட்டுமல்ல, ஆன்மாவை பட்டை தீட்டி உள்ளே இருக்கும் ஈகோவை எரித்து விடுவது. கார்த்திகை மாதத்தின் தொடக்கத்தில் குருசாமியின் கரங்களால் துளசி மாலை அல்லது ருத்ராட்ச மாலையை அணிந்து ஐயப்பனாகவே மாறி நாற்பத்து ஒன்று நாட்கள் விரதம் மேற்கொள்ள வேண்டும். இந்த நாட்களில் கருப்பு அல்லது நீல நிற ஆடையை அணிந்து அனைத்து ஆடம்பரத்தையும் உதறி பணிவை மட்டுமே அணிந்திருக்க வேண்டும். அசைவம், மது என அனைத்து தீய பழக்கங்களில் இருந்தும் விலகி மனதை அமைதிப்படுத்தும் சைவ உணவை மட்டுமே உண்ண வேண்டும். பிரம்மச்சரியம், தூய்மை, உண்மை, கோபம், பொய், பேராசை ஆகிய மூன்றும் அழிந்து சாமியே சரணம் ஐயப்பா என்ற மந்திரம் மட்டுமே நம் நாக்கில் இருக்க வேண்டும். இந்த நாற்பத்து ஒன்று நாட்கள் நம் உள்ளத்தில் இருக்கும் ஈகோ என்னும் ஆணவத்தை அழிக்கும் ஒரு தவம். பக்தன் தலையில் சுமக்கும் இருமுடிக்கட்டு சாதாரண சுமை அல்ல. அதன் முன் பக்கத்தில் நெய்யபிஷேகத்திற்கான நெய், அது நம் ஜீவாத்மா, அதாவது நம் ஆன்மா. பின் பக்கத்தில் யாத்திரைக்கான உணவு. இருமுடிக்கட்டு சுமக்கும் பக்தன் மட்டுமே உலக பாபங்களை எரித்துவிட்டு புனிதமான பதினெட்டு படிகளை மிதிக்கத் தகுதியுடையவன். அந்த பதினெட்டு படிகள் இவை வெறும் படிக்கற்கள் அல்ல. இவை நம்மை பந்தங்களிலிருந்து விடுவிக்கும் பதினெட்டு விதமான ஆன்மீக தத்துவங்கள். ஒவ்வொரு ஆண்டும் மகர சங்கராந்தி அன்று அந்த புனிதமான Sabarimala யின் அடிவானத்தில் தோன்றும் அந்த மகர ஜோதி, Ayyappan ஜோதி வடிவில் கோடான கோடி பக்தர்களுக்கு பேரொளியாக அருள்பாலிப்பதாக நம்பப்படும் இந்த நிகழ்வு Sabarimala யாத்திரையின் உச்சகட்ட ஆனந்தம். அந்த ஜோதியைக் காணும்போது பக்தர்களின் கண்ணில் வழியும் ஆனந்தக் கண்ணீர் பிறவி பிணி நீங்கியதற்கான சான்று. ஐயப்பனின் Tattvamasi, நீயே அது என்ற மகத்தான தத்துவத்தை உணர்ந்து சக மனிதர்களை சாமி என்று அழைத்து விரதத்தின் மூலம் உடலையும் உள்ளத்தையும் ஒருநிலைப்படுத்தி Sabarimala க்கு யாத்திரை மேற்கொள்வது என்பது வெறும் சடங்கல்ல. அது தன்னை உணர்ந்து தன்னை சரணடையச் செய்யும் மகத்தான ஆன்மீகப் பயணம். சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா.